வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. இந்த உலகில் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஒன்றே ஒன்று மட்டுமே அவருக்கு மிஞ்சும். அது எது தெரியுமா? இதோ அந்த கவிதை, கல்லறை பூக்கள். படைப்பு கல்லறை பூக்கள். ஞானியும் அறிவாளியும் எமக்கு தெரியாததை தருகிறான். விஞ்ஞானியும் மெஞ்ஞானியும் பிரபஞ்சத்தை காட்டுகிறான். பிரசித்தி பெற்றவனும் பிரபல்யமானவனும் பெருமிதம் கொள்கிறான். அள்ளி கொடுப்பவனும் அனாதைக்கு இறங்குபவனும் ஆண்டவன் போலாகிறான். அரசனும் ஆளுநரும் அதிகாரத்தை காட்டுகிறான். புத்திசாலியும் புலவனும் புங்கை மரம் போல் பூக்கிறான். உன்னுயிர் வாழ உணவும் காற்றும் சூரியனும் சுவாசமும் தான். இந்த பூமியில் நிலைத்து வாழ்பவன் யாரென்று சொல்லு. மேட்டிமை பார்வையும் தலைக்கன கவசமும் பெருமையும் சின்னமும் எதுவரைக்கும் வெல்லும். இந்த உலகில் ஒருவனை விட ஒருவன் உயர்ந்தவன் இல்லை. எதுவுமே உன்னுயிரை காப்பாற்ற முடியாது. கடைசியில் உன் பெயர் மட்டும் கல்லறையில் மிஞ்சும், அதை பூக்கள் மட்டும் கொஞ்சும். ஞானியும் அறிவாளியும் எமக்கு தெரியாததை தருகிறான். விஞ்ஞானியும் மெஞ்ஞானியும் பிரபஞ்சத்தை காட்டுகிறான். பிரசித்தி பெற்றவனும் பிரபல்யமானவனும் பெருமிதம் கொள்கிறான். அள்ளி கொடுப்பவனும் அனாதைக்கு இறங்குபவனும் ஆண்டவன் போலாகிறான். அரசனும் ஆளுநரும் அதிகாரத்தை காட்டுகிறான். புத்திசாலியும் புலவனும் புங்கை மரம் போல் பூக்கிறான். உன்னுயிர் வாழ உணவும் காற்றும் சூரியனும் சுவாசமும் தான். இந்த பூமியில் நிலைத்து வாழ்பவன் யாரென்று சொல்லு. மேட்டிமை பார்வையும் தலைக்கன கவசமும் பெருமையும் சின்னமும் எதுவரைக்கும் வெல்லும். இந்த உலகில் ஒருவனை விட ஒருவன் உயர்ந்தவன் இல்லை. எதுவுமே உன் உயிரை காப்பாற்ற முடியாது. கடைசியில் உன் பெயர் மட்டும் கல்லறையில் மிஞ்சும், அதை பூக்கள் மட்டும் கொஞ்சும். கடைசியில் உன் பெயர் மட்டும் கல்லறையில் மிஞ்சும், அதை பூக்கள் மட்டும் கொஞ்சும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு இந்த கவிதை பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.